தெய்வ மாண்பரை திருமுடி அருள் எய்திய சாபத்து இந்திரர் சிறுவனொடு தலைக்கோல் தானத்து சாபம் நீங்கிய மலைப்பெருஞ் சிறப்பின் வானவர் மகளிர் சிறப்பில் குன்றா செய்யொடு பொருந்திய பிறப்பில் குன்றாப் பெருந்தோள் மடந்தை தாதவிழ் புரிகுழல் மாதவி தன்னை ஆடலும் பாடலும் அழகு என்று இக் கூறிய மூன்றில் ஒன்று குறைபடாமல் ஏழாண்டு இயற்றி ஓர் ஈராறு ஆண்டில் சூழ்கழல் மன்னர்க்குக் காட்டல் வேண்டி இருவகைக் கூத்தின் இலக்கணம் அறிந்து பலவகைக் கூத்தும் விளக்கினை புணர்த்து 11 ஆடலும் பாட்டும் கொட்டும் விதிமான் கொள்கையின் விளங்க அறிந்து ஆங்கு ஆடலும் பாடலும் பாணியும் தூக்கும் கூடிய நெறியும் கொளுத்தும் காலை பிண்டியும் பிணையலும் எழிற்கையும் தொழிற்கையும் கொண்ட வகையறிந்து கூத்துவரு காலை கூடை செய்தகை வாரத்து களைதலும் வாரம் செய்தகை கூடையின் களைதலும் பிண்டி செய்தகை ஆடலின் களைதலும் ஆடல் செய்தகை பிண்டியின் களைதலும் குரவையும் வரியும் விரவலச் செலுத்தி ஆடற்கு அமைந்த ஆசான் தன்னொடும் யாழும் குழலும் சீரும் மிடறும் தாழ்குழல் தண்ணுமை ஆடலொடு இயற்றி இசைந்த பாடல் இசையொடும் படைத்து வரிக்கும் ஆடற்கும் உரிப்பொருள் இயற்றி தேசிக திரிபின் ஓசை கடைப்பிடித்து தேசிக திரிபின் ஓசை எல்லாம் ஆசின்று உணர்ந்த அறிவினன் ஆகி கவியது குறிப்பும் ஆடல் தொகுதியும் பகுதி பாடலும் கொளுத்தும் காலை வசையெறி கேள்வி வகுத்தரன் விரிக்கும் அசையா மரபின் இசையோன் தானும் மில்கடல் வரப்பின் தமிழகம் அறியா தமிழ் முழுத அறிந்த தன்மையான் ஆகி வேட்டியல் பொதியியல் என்று இரு திறத்து நாட்டிய நன்னூல் நன்கு கடைபிடித்து இசையோன் வக்கை திட்டத்தை உணர்ந்து ஆங்கு அசையா மரபின் அதுபட வைத்து மாற்றோர் செய்த வசைமொழி அறிந்து நாத்தொழுகு இல்லா நன்னூல் புலவனும். ஆடல் பாடல் இசையே தமிழே பண்ணே பாணி தூக்கே முறமே தேசியம் என்றிவை ஆசின்று உணர்ந்து கூடை நிலத்தை குறைவின்றி மிகுத்து ஆங்கு வார நிலத்தை கேடின்றி வளர்ந்து ஆங்கு ஈர நிலத்தை எழுத்தெழுத்தாக வலிவின்றி இசைக்கும் குழலோன் தானும். சொல்லிய முறைப்பின் சித்திர வஞ்சனை புல்லிய அறிந்து புணர்கோன் பண்பின் வர்த்தனை நான்கும் மயலெழப் பெய்து ஆங்கு இயற்றிய குணநிதி என்று இரு நரம்பின் ஒப்பக் கேட்கும் உணர்வினன் ஆகி பண்ணமை முழவின் கண்ணெறி அறிந்து தண்ணுமை முழவன் தன்னொடு பொருந்தி வண்ணப் பட்டடை யாழ்மேல் வைத்து ஆங்கு இசையோன் பாடிய இசையின் இயற்கை வந்தது வளர்த்தது வருவது ஓற்றி இன்புற இயக்கி இசைபட வைத்து வார நிலத்தை கேடின்றி வளர்ந்து ஆங்கு ஈர நிலத்தை எழுத்தெழுத்தாக வலிவின்றி இசைக்கும் குழலோன் தானும். ஈரே தொடுத்த செம்முறை கேள்வியின் ஓரியல் பாலை நிறுத்தல் வேண்டி வன்மையின் கிடந்த தார பாகமும் மென்மையின் கிடந்த குழலின் பாகமும் மெய்க்கிளை நரம்பின் கைக்கிளை கொள்ள கைக்கிளை ஒழிந்த பொற்புடை தளரா தாரம் விளரிக்கை ஈட்டிய கிளைவழி பட்டனன் ஆங்கே கிளையும் தன் கிளை அழிவு கண்டு அவள்வழி சேர ஏனை மகளிரும் கிளைவழி சேர மேலது உளையிடி கீழது கைக்கிளை வம்புறு மரபின் செம்பாலை ஆயது இறுதி ஆதியாக ஆங்கவை பெருமழை வந்த பெற்றியின் நீங்காது படுமழை செவ்வழி பகலரும் பாலை என குழல் குழலாக தற்கிழமை திரிந்தபின் முன்னதன் வகையே முறைமையின் திரிந்து ஆங்கு இழிமுதலாகிய ஏற்படு கிழமையும் கோடி விளரி மேற்செம்பாலை என நீடிக் கிடந்த கேள்வி கிடக்கையும் இணைநரம்பு உடையன அனைவுறக் கொண்டு ஆங்கு யாழ்மேற் பாலை இடமுறை நலிய குழல்மேற் கோடி வலமுறை வலிய வடிவும் மெலிவும் சமனும் எல்லாம் பொலியக் கோத்த புலமையோருடன். எண்ணிய நூலோர் இயல்பினின் வழாது மண்ணகம் ஒருவழி வகுத்தனர் கொண்டு புண்ணிய நெடுவரை கோவிய நெடுங்கதை கண்ணிணை ஒருசாண் வளர்ந்தது கொண்டு நூல்நெறி மரபின் அரங்கம் அளக்கும் கோலளவு 24 விரல் ஆக எழுகோல் அகலத்து எண்கோல் நீளத்து ஒருகோல் உயரத்து உறுப்பினது ஆகி உத்தர பழையொரு அரங்கின் பலகை வைத்த இடைநிலம் நாற்கோலாக ஏற்ற வாயில் இரண்டுடல் பொலிய தோற்றி அரங்கில் தொழுதனர் ஏத்த பூதலை எழுதி மேல்நிலை வைத்து தூண்நில புறப்பட மான்விளக்கெடுத்து ஆங்கு ஒருமுக எழினியும் பொருமுக எழினியும் கரந்துவளை எழினியும் புரிந்துடன் வகுத்து ஆங்கு ஓவிய விதானத்து உடைபெரு நித்திலத்து மாலை கிராமத்து வளையுடல் நாற்றி விருந்துபடக் கிடந்த அருந்தொழில் அரங்கத்து. பேரிசை மன்னர் பெயர்புறத்து எடுத்த சீரியல் வெண்குடை காம்பு நளி கொண்டு கண்ணிடை நவமணி ஒடுக்கி மன்னிய நாவலம் பொலம்தளத்து இடைநிலம் போக்கிய காவல் வெண்குடை மன்னவன் கோயில் இந்திர சிறுவன் சைந்தன் ஆக என வந்தனை செய்து வழிபடு தலைக்கோல் புண்ணிய நன்னீர் பொற்குடத்து ஏந்தி மன்னிய பின்னர் மாலை அணிந்து நலந்தரு நாளால் பொலம்பூண் ஓடை அரசுவா தடக்கையின் பரசினல் கொண்டு முரசெழுந்து எம்ப பள்ளியம் ஆர்ப்ப அரசொடு பட்ட ஐம்பெருங்குழுவும் தேர்வலம் செய்து கவியை கொடுப்ப ஊர்வலம் செய்து புகுந்து முன்வைத்து ஆங்கு. இயல்பினின் வழா இருக்கை முறைமையின் குயிலுவ மாக்கள் நெறிப்பட நிற்ப வழக்கால் முன்விரித்து ஏறி அரங்கத்து வலத்தும் சேர்ந்தனர் வழக்கெனப் பொருதி இந்நெறி வகையால் இடத்தும் சேர்ந்த தொன்னெறி இயற்கை தோரிய மகளிரும் சீரியல் பொலிய நீரழ நீங்க வாரம் இரண்டும் வரிசையின் பாட பாடிய வாரத்து ஈற்று நின்றிசைக்கும் கூடிய குயிலுவ கருவிகள் எல்லாம். குழல்வழி நின்றது யாழே யாழ்வழி தண்ணுமை நின்றது தகவே தண்ணுமை பின்வழி நின்றது முழவே முழவொடு கூடி நின்று இசைத்தது ஆமருகை. ஆமருகையோடு அந்தரம் இன்றி கொட்டு இரண்டு உடையது ஓர் மண்டிலமாகக் கட்டிய மண்டிலம் 11 போக்கி வந்த முறையின் வழிமுறை வழாமல் அந்தரக் கொட்டுடன் அடங்கிய பின்னர் நீத்திரம் படாமை வக்காணம் வகுத்து பாற்பட நின்ற பாலை கண்ணு நான்கின் ஒரியன் நன்கணம் அறிந்து மூன்று அளந்து ஒன்று கொட்டி அதனை ஐந்து மந்திரத்தால் கூடை போக்கி வந்த வாரம் வழிமயங்கிய பின்றே ஆறும் நாலும் அம்முறை போக்கி கூறிய ஐந்தின் கொள்கை போல பின்னையும் அம்முறை பேசிய பின்றே பொன்னியல் பூங்கொடி புரிதலன் வகுத்தன நாட்டிய நன்னூல் நன்கு கடைபிடித்து காட்டினர் ஆதலின். காவல் வேந்தன் இலைப்பூங்கோதை இயல்பினின் வழாமை தலைக்கோல் எய்தி தலையரங்கு ஏறி விதிமுறை கொள்கையின் ஆயிரத்து எண்கலந்து ஒரு முறையாகப் பெற்றனர். அதுவே 110 அடுக்கி எட்டு கடையிழுத்த வீறுயர் பசும்பொன் பெறுவது இம்மாலை. மாலை வாணர் சாலும் நுண்கொடுக்கி என மான்மலர் நோக்கி ஓர் பூணிகை கொடுத்து நகர நம்பியர் திரிதரு மருங்கில் பகர்வன கொள்வதோர் பான்மையை நிறுத்த மாமலர் நெடுங்கண் மாதவி மாலை கோவலன் வாங்கி கூனி தன்னொடு மணமணி புக்கு மாதவி தன்னொடு அணைவுறு வைகலின் அயர்ந்தனன் மயங்கி விடுதல் அறியா விழுப்பினன் ஆய்தல் வடுநீங்கு சிறப்பின் தன் மனையகம் மறந்து எண்ணும் எழுத்தும் ஏழைந்தும் பன்னான்கு பட்டுநின்ற கூத்து 11 மண்ணிலே போக்கினாள் பூம்புகார் பொன்சொரி மாதவி தன் வாக்கினால் ஆடு அரங்கின் வந்து.
இந்த.